பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். College trb exam இதுக்கடுத்து அதுக்காக இன்டர்வியூக்கு நம்ம எப்படி தயார் பண்ணணும், அதுக்கான முன்னோட்டமாக வந்து இந்த வீடியோ அமையும். இன்டர்வியூவில் நம்ம எப்படி பேசணும், அப்புறம் எப்படி வந்து கரும்பலகையை பயன்படுத்தணும், அப்புறம் எந்த மாதிரி கேள்விகள்லாம் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான முன்னோட்டமாக வந்து இந்த காணொலி அமையும். முழுமையாக பாருங்கள். நமக்கு தெரியும், தேர்வு நடந்த நாள் வந்து 27/12/25. விண்ணப்பித்தவங்க வந்து 47,048 பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் மையங்கள் வந்து 196 மையங்களில் 42,064 பேர் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. இதில் சுமார் ஒரு 5,000 பேர்கிட்ட தேர்வு எழுதலை. காலி பணியிடங்கள் வந்து 2,708 காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் நம்ம தேர்வை பொறுத்த வரைக்கும் காலையில் வந்து தமிழ் தகுதி தேர்வு, அடுத்து நம்மளோட மேஜர் அவங்கவுங்களுக்கான முதன்மை தாள் எழுதியிருக்கோம். இந்த 30 மதிப்பெண், அதாவது 30 கேள்விகள், அந்த 30க்கு வந்து 50 மதிப்பெண்ணும், அதே மாதிரி 100 கேள்விகள், இதுக்கு வந்து 1.5 மதிப்பெண், அதனால் வந்து 180. இது காலையில் ஒரு 200 மார்க் எழுதணும். இதில் இந்த 50 மார்க் தமிழ் தகுதி தேர்வு வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் இதில் 40% மதிப்பெண் பெறணும். அடுத்து மதியம் வந்து எழுத்து தேர்வு. இது டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் 5 கேள்விகள் இருந்துச்சு. திட்டங்கள், அப்புறம் அரசியலமைப்பு, அப்புறம் வரலாறு, அப்புறம் சுற்றுச்சூழல், இந்த மாதிரி ஒரு 5 தனியாக பிரித்து கேட்டிருந்தாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மட்டும் கொஞ்சம் கேட்கல, மற்றபடி எல்லாமே சம்மந்தமாக கேட்டுட்டாங்க. இதில் வந்து 5 கேள்விகளில் ஒரு கேள்வி நம்ம அதுக்கு விடை தர மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து 50 மதிப்பெண். அடுத்து பணி அனுபவம் வந்து 15. அடுத்து நம்ம வைவா அப்படிங்கிற நேர்முக தேர்வு அட்டன் பண்ணுவோம், அதுக்கு ஒரு 15. மொத்தமாக சேர்த்து 230 மதிப்பெண். இப்போ நமக்கு இப்போ எழுதி முடித்த வரைக்கும் நமக்கு இதுக்கடுத்து யார் வந்து இன்டர்வியூக்கு வருவாங்க அப்படிங்கிறது எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட மேஜர், அடுத்து எழுத்து தேர்வு, அடுத்து பணி அனுபவம், இந்த மூணையும் சேர்த்து கூட்டி அது மூலமாக வரும். அதுவும் இல்லாமல் நமக்கு முன்னாடியே தெரியும், நம்மளோட ஒரு வருடத்திற்காக 2 மதிப்பெண் வந்து பணி அனுபவத்துக்கு மதிப்பெண் கொடுப்பாங்க. 7.5 ஆண்டுகள் வரைக்கும் 15 மதிப்பெண் நம்ம கொடுக்குறாங்க. இதுதான் நம்ம மேஜரு, எழுத்து தேர்வு, பணி அனுபவம், இந்த மூணையும் சேர்த்து 215 மதிப்பெண்ணுக்கு நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு ஒரு லிஸ்ட்டு வரும். அந்த பட்டியலில் நம்மளோட பேர் இருக்கும், இல்லைனா எண் இருக்கும். அதை வச்சு என்னது அடுத்த கட்டமாக நம்ம போகிற மாதிரி இருக்கும். நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் கலந்து கொள்கிறவங்களோட எண்ணிக்கை எப்படி முடிவாகும் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான சிவி லிஸ்ட்டு கொடுப்பாங்களா, அது எப்படி முடிவாகும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வேக்கண்ட் லிஸ்ட் இருக்கும். காலி பணியிடங்களில் வந்து 5க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையாக இருந்துச்சுன்னா 1:2 அப்படிங்கிற விகிதத்துலையும், அதுவே வந்து 5க்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா 1:3 அப்படிங்கிற விகிதத்துலையும் கூப்பிடுவாங்க. அப்போ நேர்முக தேர்வுக்கு க்ரைட்டேரியா அதுக்கு எப்படி இருக்கணும் அட்டன் பண்ணால் நமக்கு ஒரு 3 முக்கியமான கருதுகோள் கொடுத்துருக்காங்க. ஒன்று கருத்து, இன்னொன்று மொழி, இன்னொன்று வந்து வெளிப்படுத்தும் திறன். அந்த டெலிவரி எப்படி நம்ம கரெக்டாக அதை கொண்டு சேர்க்குறோம், அந்த கருத்தை எப்படி கொண்டு சேர்க்குறோம், பதட்டம் இல்லாமல் கரெக்டாக முழுமையான கருத்துக்களை, செறிவான கருத்துக்களை நம்ம கொண்டு போய் சேர்க்குறது. ஒரு ஆசிரியருக்கான தொழில் வந்து கரெக்டாக நமக்கு மாணவர்களுக்கும் ஆசிரியருக்குமான தொழில் வந்து பாடம் நடத்துறது. அந்த பாடம் வந்து சரியாக அவங்களுக்கு புரியுதா அப்படின்னு அந்த நேர்முக தேர்வில் உள்ள இந்த நடுவர்கள் வந்து முடிவு பண்ணுற மாதிரி நம்மளோட கருத்து, மொழி, வெளிப்படுத்தும் திறன், இது மூணுமே முக்கியம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறது இந்த தற்காலிக விடைத்தாள் தான். இது எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சம் 4/1/26 இதுதான் சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே கண்டிப்பாக என்னது வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சமாக இதுதான் 4/1/26க்குள்ளே வந்துடும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இது யாருக்காக, இதுக்கடுத்து நேர்முக தேர்வுக்கு யார் தயாராகலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து 50% அதுக்கு மேலே, 50% மேலே மதிப்பெண் இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாமே அந்த தேர்வு எழுதுகிற தேர்வாளர்கள் எல்லாருமே வந்து, அதாவது இது 50% அப்படிங்கிறது 75 மதிப்பெண்ணுக்கு மேலே இருப்பாங்க அவங்களாம். 75 இல்லைன்னா 75க்கு மேலே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி முக்கியமாக அப்படி எடுக்கக்கூடிய பெண்கள், PSTM candidate இவங்கெல்லாம் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உறுதி, உட்காந்து படிக்க ஆரம்பிக்கலாம். சரியா? அதனால் உங்களோட உட்காந்து படிக்க ஆரம்பிக்கலாம். தயாராகுங்க. எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ இதுக்கடுத்து நாங்கள் தொடர்ந்து நம்மளோட வலையொலி பக்கத்துலேயே வந்து போடுறோம், பாருங்கள். இதுக்கடுத்து என்ன படிக்கணும், எப்படி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவாக அது இருக்கும். முதல்ல கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு செய்தித்தாள் தான் முக்கியமாக வந்து செய்தித்தாள். இது தாண்டி நிறைய அகாடமிலே கொடுக்குறாங்க. 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ்னு கொடுப்பாங்க. இல்லைனா யூடியூப்லேயே கிடைக்கும். யூடியூப்லேயே டே வைஸாக இருக்கும். உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை அதாவது தெரியும், பேராசிரியரோட பணி அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் தெரியும். நம்மளோட ரொட்டீனே கொஞ்சம் காலையில் எழுந்துச்சி அப்படியே கிளம்பி ஓடுறது, சாயங்காலம் வரைக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். சாயங்காலம் கொஞ்ச நேரம் தான் சும்மா இருக்க முடியும். அதுக்கடுத்தும் என்னது வீட்டு வேலை, வேலைப்பளு அந்த மாதிரி இருக்கும். இதற்கு இடையில கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கான திறன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இனிமேல் ஒரு 2 மாதத்துக்காக நீங்கள் அதை கொஞ்சம் கொண்டு வாங்க.
ஏன் அப்படின்னா நடப்பு நிகழ்வு சார்ந்த கேள்விகள் வந்து கேட்கலாம். அதாவது எப்போவுமே வந்து இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும், அதாவது பேராசிரியர் பெருமக்களுக்கான இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்னா, கரும்பலகையை வச்சு தான் இருக்கும், போர்டு வச்சு தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு வேளை உங்களுக்கான என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நடப்பு நிகழ்வு சார்ந்து, ஏன்னா கண்டிப்பாக நம்ம எழுதிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து அந்த எழுத்து தேர்வுக்கு எழுதுனனால அதுலேருந்து கேள்வி கேட்கலாம். எந்த மாதிரி தெரிஞ்சிட்டு எழுதிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கேள்வி கேட்கலாம். அதனால் கண்டிப்பாக நடப்பு நிகழ்வுகள் படிச்சிடணும். இப்போ நடப்பு நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் இப்போ காற்று மாசுபாடு பற்றி கேட்கலாம், டெல்லியில் நடக்கிறது. அப்புறம் இப்போ மாணவர்கள் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க, அதை பற்றி கேட்கலாம். அதுலேருந்து நீங்கள் எப்படி உங்கள் ஆசிரியராக நீங்கள் எப்படி உங்களை கையாளுவீங்க, உங்கள் வகுப்பறையில் அது சார்ந்த சிக்கல் பற்றி பேசலாம். இப்போ கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்க. அப்புறம் உளவியல் சார்ந்த சிக்கல் நிறைய கேட்பாங்க. ஒரு பையன் வந்து ஒருத்தங்க நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அவன் கவனமே இல்லாமல் அவன் பக்கத்தில் இருக்க பையனை உட்காந்து சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இந்த மாதிரி சைக்காலஜி கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் எப்படி சாதுரியமாக பதில் சொல்கிறீங்க, அதுக்கான கண்டிப்பாக நீங்கள் வந்து பயிற்சி மேற்கொள்ளணும். உளவியல் கண்டிப்பாக இதை பற்றி கேள்விகள் இருக்கும். அடுத்து உங்களை பற்றிய விவரம். உங்களை பற்றிய விவரம் அப்படிங்கிறது பயோடேட்டா, நம்மளோட சுய விவரம், அது எல்லாமே கீழே கொடுத்துருக்குறேன், அது வந்து பார்க்கும்போது பார்க்கலாம். அப்புறம் இது கேட்கலாம், ஏன் இந்த பணியை வந்து தேர்வு செய்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் ஏன் வந்து இப்போ சயின்ஸ் மேஜர்லாம் இருக்கும்போது இப்போ வந்து தமிழ் சயின்ஸ் இந்த மாதிரி எல்லா மேஜரும் இருப்பீங்க. இப்போ தமிழ் மேஜரில் வந்து ஆசிரியர் படித்தா தான் தொழில் இல்லை, ஒரு செய்தி வாசிப்பாளராக போயிருக்கலாம், இந்த மாதிரி நிறைய தொழில் இருக்குல்ல. நீங்கள் எதுக்கு வந்து இந்த கரெக்டாக இருந்து பேராசிரியருக்கான தொழிலுக்கு வந்திருக்கீங்க, இது ஏன் இதுக்கான தேர்ந்தெடுத்தீங்க, எதுக்காக இந்த மேஜர் எடுத்து படிச்சீங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியலாம். இதெல்லாம் ஈஸியாக அந்த அந்த கேள்விக்கு பொருத்தமான பதில் அங்கே சொல்லணும். அதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த பதிலெலாம் அவங்க கரெக்டாக இருக்கணும். நம்ம இப்போ டக்குன்னு சொல்லிடுவோம், ஆனால் அங்கே கரெக்டாக ஒரு அந்த 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் தான் ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா அதுக்குள்ளே உங்களோட கருத்து எப்படி இருக்கும், நல்ல செறிவான கருத்தாக இருக்கணும், கரெக்டாக புரிகிற மாதிரி இருக்கணும். அந்த கருத்து வந்து கண்டிப்பாக என்னது உங்களுக்கு வேலை இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கருத்துக்களை நம்ம சொல்லணும்னா அந்த கிறிஸ்பாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கருத்துக்கள் நீங்கள் சொல்லியிருக்கணும். அடுத்து கண்டிப்பாக கரும்பலகையை பயன்படுத்தணும். பிளாக் போர்டு கண்டிப்பாக நீங்கள் அங்கே இருக்கும், நீங்கள் போர்டு யூஸ் பண்ணணும். அதாவது போர்டு யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களோட ஏதாவது ஒரு பாடத்தை வந்து நடத்துகிற மாதிரி இருக்கும் உங்களோட. கண்டிப்பாக அப்போ தான் தெரியும் மாணவர்களுக்கு வந்து நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க அப்படிங்கிறதே என்னது. இதுக்கு அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் நடத்தான் போகிறீங்க, அதுக்கான முன்னோட்டம் தானே. அப்போ இன்டர்வியூவில் கண்டிப்பாக நட சொல்லுவாங்க, அதுக்காக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதை பற்றின வீடியோவும் நம்ம தனியாகவே போடலாம்.
அடுத்து மாணவர் நலனின் பேராசிரியர்களோட பங்களிப்பு சார்ந்த கேள்விகள். இப்போ மாணவர்கள் ஏன் படிக்க மாட்டேங்காங்க, ஏன் மார்க் எடுக்க மாட்டேங்காங்க, இந்த மாதிரி சைக்காலஜி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம். நம்ம மேலே சொன்ன மாதிரி ஏன் அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஒரு பேராசிரியர் பெருமக்களுக்கான அந்த நேரத்தில் நம்ம அந்த நிகழ்வு நடக்கும்போது நம்ம அங்கே என்னெல்லாம் பண்ணணும், மாற்றத்தை நம்மிடத்துலேருந்து எப்படி உருவாக்கலாம், இந்த மாதிரி மாணவர்கள் பேராசிரியர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட கேள்விகள் நிறைய கேட்கலாம். ஏன்னா இப்போ கூட இந்த நம்ம திருத்தணி சம்பவம்லாம் நடந்ததுனால என்ன அந்த மாதிரி கேள்வி, அந்த உளவியல் சார்ந்து இப்போ உங்கள் வகுப்புலேயே வந்து ஒரு பையன் வந்து போதைப் பொருள் சார்ந்து பயன்படுத்தியிருக்கிறான், அவனை நீங்கள் பார்த்துட்டீங்க, அப்புறம் அவங்களைய வந்து அந்த பையன்கிட்ட என்ன பேசுவீங்க, எப்படி பேசுவீங்க, அவனுக்கு எப்படி புரிய வைப்பீங்க, இந்த மாதிரி கேட்கலாம். அடுத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான திட்டங்கள். இந்த திட்டங்கள் கண்டிப்பாக நம்ம கேட்போம். நம்ம இதிலே டிஸ்கிரிப்டிலே கேட்டாங்க. திட்டங்கள் சம்மந்தமாக கேட்கலாம். எப்படி அப்படின்னா மாணவர்கள் மாணவியர் சார்ந்த திட்டங்கள், இளைஞர்கள் மேம்பாட்டு திட்டங்கள், இந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது கல்வி சம்மந்தப்பட்ட திட்டங்கள் கேட்கலாம். இளைஞர்கள், மாணவர்கள், மாணவியர்கள், பேராசிரியர்களுக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்குது, இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே கோர்வையாக படிச்சுக்கணும். இப்போ நான் எடுத்துக்காட்டுங்க எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. புதுமை பெண் திட்டம் இருக்குது, நான் முதல்வன், தமிழ் புதல்வன், இதெல்லாமே வந்து மாணவ மாணவியருக்கு சம்மந்தமானது. இதே மாதிரி இளைஞர்களுக்குன்னு தனியாக நிறைய இருக்குது. திறன் மேம்பாட்டுக்குன்னு தனியாக நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. அப்போ அது எல்லாமே கோர்வையாக நம்ம எழுதி வச்சுக்கணும். இது வந்து இதுக்கடுத்த வீடியோ வந்து திட்டங்கள் என்னென்ன படிக்கணும்னு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ நான் போடுறது வந்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் திட்டங்கள் சம்மந்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை விளக்கியிருக்கிறேன். அடுத்து சீர்கேடுகள் நம்ம இப்போ சொன்னதான். அடுத்து வந்து குறிப்பை தயார் செய்வதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புத்தகம் வழி பயன்படுத்திக்கலாம். புத்தகத்திலே முக்கால்வாசி இருக்கும். ஏன் புத்தகம் படிக்கணும்னா நம்ம வந்து இதுக்கடுத்து வரலாறு படிப்போம். வரலாறு, பொருளாதாரம் எல்லாமே வந்து 6லேருந்து 10 வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கேள்வி வரலாம். ஏன்னா இதுக்கடுத்து வந்து உங்கள் மேஜரில் தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது தான் நல்லது. அடுத்து அது புத்தகம் வழியாகவும் இணைய வழி ரெண்டில் ஏதாவது ஒரு வழியாக நீங்கள் படிச்சுக்கிறது நல்லது. அடுத்து அரசியலமைப்பு, கான்ஸ்டியூஷனுக்கும் அதே மாதிரி தான். இதில் 6லேருந்து 12 வரைக்கும் என்னது புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை பார்த்துக்கிட்டா சிறந்ததாக இருக்கும். பொருளாதாரமும் அதே மாதிரி தான். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 11, 12 கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். முக்கியமான திட்டங்கள், அந்த தொழிற்சாலை முன்னெடுப்பில் எங்கெங்கே எந்தெந்த மாவட்டங்கள் நல்லா இருக்குது, இப்போ நாமக்கல் எதில் சிறந்திருக்கு, சிவகாசி எதில் சிறந்திருக்கு, ஏன் குட்டி ஜப்பான்னு சொல்கிறோம், இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பொருளாதாரம் படிக்கிறது நல்லது. அடுத்து சமூக நலத்திட்டங்களில் வறுமை ஒழிப்பு, விவசாய நலம், குழந்தை நலம், இளைஞர் நலம்னு நீங்கள் திட்டங்களை ஸ்கீம் கண்டிப்பாக நம்ம கேட்கணும்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த ஸ்கீமை நம்ம எப்படி பிரிக்கணும்னா தனித்தனியாக பிரிக்கணும். நம்மளோட வறுமை ஒழிப்புக்கு என்னென்ன பண்ணாங்க, விவசாயத்துக்கு என்னென்ன பண்ணாங்க, மருத்துவ நலனுக்கு என்ன பண்ணாங்க, இளைஞர் நலனுக்கு என்ன பண்ணாங்க, பெண்கள் மேம்பாடுக்கு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஸ்கீம் தனித்தனியாக பிரித்து படிங்க.
அடுத்து வரலாறு. வரலாறு பொறுத்த வரைக்கும் நவீன இந்தியாவை பற்றின வரலாறு. ஏற்கனவே இப்போ இந்த மாடர்ன் இந்தியாவை பற்றி பேசியிருப்போங்க. மாடர்ன் இந்தியா அவங்க அப்படியே கேள்வி கேட்டாங்க. மாடர்ன் இந்தியா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது கேள்வி இரண்டாவது கேள்வியாக இருந்தது தான். 1857 பெரும்புரட்சியிலேருந்து சுதந்திரம் வாங்குற வரைக்கும் 1947 வரைக்கும் இடைப்பட்ட காலம்தான் மாடர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அப்படியே கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டாவது கேள்வியை வந்து கேட்டிருந்தது தான். நவீன இந்தியா அப்படிங்கிறது ஃபுல் வரலாறு ஐரோப்பியர் வருகையிலேருந்து நம்ம படிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 1857 பெரும்புரட்சியிலேருந்து இந்த ஜான்சி ராணிலாம் போராடுவாங்களா அதுலேருந்து, சரியா. அடுத்து வந்து சுதந்திர போராட்ட நிகழ்வுகள். நம்ம இதில் வந்து கொஞ்சம் நம்ம காந்திய காலகட்டம்னு ஒரு லெசன் இருக்கும், அது ஃபுல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்கவுங்களோட முதன்மைத்தாள் கண்டிப்பாக படிக்கணும். முதன்மைத்தாள்ங்கிறது அவங்கவுங்க மேஜரை பொறுத்த வரைக்கும், இப்போ தமிழ் மேஜரை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க சிலபஸ் பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து இந்த இதுக்கு படிச்சிருப்போம்ல, அதே சிலபஸ் மறுபடியும் எடுங்க. அதில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதெல்லாம் கவர் பண்ணிடுங்க. அதுலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக உங்கள் மேஜர் இல்லையா, நீங்கள் மற்ற மேஜருக்கு எவ்வளோ முதன்மை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களோட முதன்மை தாளுக்கும் என்னது முன்னுரிமை கொடுத்து படிங்க. இப்போ தமிழுக்கு பார்க்கும்போது 18 மேல்கணக்கு, கீழ்கணக்கு, பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், இக்கால இலக்கியம், 18 சித்தர்கள், அடுத்து வந்து உரையாசிரியர்கள். நான் இதெல்லாம் கம்மியாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கடுத்து நிறைய போகிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். நான் வந்து இதுக்கடுத்து விரிவாக ஒரு காணொலி போடுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களோட முதன்மை தாளும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எடுத்துக்காட்டுலாம் சொல்லியிருக்கிறேன். அடுத்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நீங்கள் கையில் ஏதாவது பேப்பர்லாம் வச்சுருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நீங்கள் நடத்த போகிற லெசனையோ ஒரு பாடலையோ ஒரு குறிப்பையோ நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு திக்காமல் திணறாமல் ஒரு லெசன் நீங்கள் நடத்த போகிறீங்கன்னா இப்போமே அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த லெசனை நான் எப்படி நடத்த போகிறேன்னு நீங்கள் நினச்சி வச்சுருக்கதை அப்படியே தினமும் இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பழக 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 அதுலேருந்து நிறைய வரும். நீங்கள் நடத்துகிறதுலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாடலாக இருக்கட்டும், தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷு இந்த மாதிரி மேஜர்லாம் பாடல் இருக்கும். அப்புறம் அவங்கவுங்க மேஜரில் எந்தெந்த மாதிரி கேள்விகள் நம்ம நடத்த நடத்த அதுலேருந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லணும் அதெல்லாம் யோசிச்சு வச்சுக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கப்படும். அடுத்து தமிழக நாகரிகங்களில் வந்து கேள்வி கேட்கலாம். நம்ம கீழடி, கொந்தகை, மணலூர் இந்த மாதிரி என்னது நிறைய நாகரிகம் இருக்குது.
அதை பற்றி கேள்வி கேட்கலாம். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம், அதை பற்றி கேள்வி கேட்கலாம். அடுத்து செயலிகள் பயன்பாடு, நிறைய செயலிகள் இருக்குது. இந்த ஆப்பு கல்விக்கே நிறைய இருக்குது. நான் இங்கே வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து உழவன், களஞ்சியம் இந்த மாதிரி செயலி எழுதி போட்டிருக்கேன். கல்விக்கு என்னென்ன ஆப் இருக்குதுன்னு கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அப்புறம் ஜென்ரலாக என்னென்ன ஆப்லாம் வந்து பயன்படுத்துகிறோம், செயலி என்னென்ன செயலிகள்லாம் வந்து மக்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கோங்க. அடுத்து கல்வி கொள்கையில் வந்து தமிழகம் வந்து எந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. நம்ம வந்து இருமொழி கொள்கை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மும்மொழி கொள்கையை பற்றி கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மும்மொழி கொள்கை எப்படி போகுது, அது யார் கொண்டு வந்தா, இருமொழி கொள்கைனா என்ன, நம்ம இப்போ பயன்படுத்துகிறோக்கும் அது இப்போ பயன்படுத்துகிறதுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கும், என்னென்ன சவால்கள் இருக்கும், அதை பற்றி கேள்வி கேட்கலாம். ஒரு பேராசிரியராக கண்டிப்பாக கல்விக் கொள்கையை பற்றி உங்களுக்கான கேள்விகள் இடம்பெறலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒரு பெரிய டாபிக், அதில் வந்து நிறைய இருக்குது. நான் கொஞ்சம் இப்போ எழுதி போட்டிருக்கிறேன். பின்வரும் காணொலியில் இது விரிவாக பார்க்கலாம். மரபணு, அடுத்து நோபல் பரிசு, மருத்துவ மேம்பாடு, நானோ டெக்னாலஜியை பற்றி, விண்வெளி அறிவியல், அடுத்து உங்களை கவர்ந்த புத்தகம் பற்றி பேசலாம். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு பிடிச்ச புத்தகமாக இருக்குது, அப்போ நீங்கள் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, அதை பற்றி கேட்கலாம். உங்களுக்கு ஒரு பொன்னியின் செல்வனோ இல்லைன்னா உங்கள் சப்ஜெக்ட் சார்ந்த ஒரு புத்தகமோ ஏதோ ஒரு புத்தகத்தை பற்றி பேச போகிறீங்க. அப்போ அந்த புத்தகம் வந்து ஏன் அதுக்கு படிச்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. எதுக்கு அது படித்ததுக்கான வெளிப்பாடாக நீங்கள் என்னென்ன மாற்றிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இது யார் சொல்லி படிச்சீங்க, இந்த மாதிரி நிறைய ஒரு புத்தகத்துலேருந்து எக்கச்சக்க கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி கேள்வியெல்லாம் தயாராக இருந்துக்கோங்க. அப்புறம் உங்களை கவர்ந்த ஆசிரியர் யார், ஏன், இதுக்கு வந்து உங்களோட முன்னாடி பாடம் எடுத்த ஆசிரியர்களை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக சில பேர் இருப்பாங்க, அவங்கள பற்றி கூட சொல்லலாம். ஆனால் ஏன் அப்படிங்கிற காரணம் வந்து கரெக்டாக இருக்கணும், தீர்க்கமாக தெளிவாக இருக்கணும். அடுத்து கண்டிப்பாக அப்படியே சொன்ன மாதிரி செய்தித்தாள் வாசிக்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து புத்தக தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்தெந்த புத்தகங்கள்லாம் வந்து தேர்வு பண்ணி படிக்கணும் அப்படிங்கும்போது பள்ளி பாட புத்தகம் வந்து நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு வேர் டு ஸ்டடி குரூப் 4 அப்படின்னு போட்டு குரூப் 4க்கு வேர் டு ஸ்டடி அப்படின்னு போடுங்க. என்னென்ன பாடம் இருக்குது, அந்த பாடங்கள் எந்தெந்த புத்தகத்தில் இருக்குதுன்னு வந்துடும். அதை வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா எந்தெந்த புத்தகத்தில் என்னென்ன புக் இருக்குது, அதை நம்ம படிக்க சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம் தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா அந்த வேறு ஏதாவது புத்தகம் இருந்துச்சுன்னா அதையும் படிச்சுக்கோங்க. அப்புறம் யூடியூப்பில் வந்து முழுக்க முழுக்க நடப்பு நிகழ்வுகள் படிச்சுக்கிறது சிறந்ததாக இருக்கும். அடுத்து சுய விவரம், நம்ம இப்போ அப்ளை பார்த்தோம். இது கண்டிப்பாக வந்து ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போனோடனே முதல்ல இதுதான் கேட்பாங்க. போனோடனே இப்போ உங்களோட பேருக்கான விளக்கம் கேட்பாங்க.
கொஞ்சம் வித்தியாசமான பேர் இருந்துச்சா கண்டிப்பாக விளக்கம் கேட்பாங்க. அப்புறம் தந்தை தாய் இவங்களோட தொழில் அதை பற்றி கேட்பாங்க. அந்த தொழிலில் உங்களுக்கு என்ன அறிவு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நெசவு தொழில் அப்படின்னு இருக்குன்னா நெசவு தொழில் ஏன் அதை பற்றி நிறைய கேட்பாங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து நம்மளோட தமிழகத்தில் வந்து நெசவு தொழில் இருக்குது, நெசவு தொழில்னால் எத்தனை பேர் பயனடைகிறாங்க, நெசவு தொழில் இப்போ நலிவடைகிறதுக்கான காரணங்கள் என்ன, அப்போ இலவச மின்சாரம் எதுக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து மின் விசைத்தறி வந்துச்சு, இதை பற்றி எல்லா அறிவும் இருக்கணும். உங்கள் தாய் தந்தை தொழில்னா தொழில் சொல்லிவிட்டு அப்படியே போயிடலாம்னு நினச்சிருக்காதீங்க. அதுலேருந்து நிறைய கேள்விகள் எழுப்புவாங்க. அப்போ நீங்கள் அதுக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் என்ன இப்போது கெமிஸ்ட்ரி மேஜர் இருக்கீங்கன்னா எதுக்காக கெமிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து சொல்லணும், இதனால் என்ன பயன்பெற்றீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கும் நம்ம கரெக்டாக பதில் சொல்லணும். அடுத்து பணி அனுபவம், நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன, அதாவது உங்களோட ஃபுல் டீட்டெயில் அவங்கள்ட்ட இருக்கும், இருந்தாலும் அவங்க கேட்பாங்க. பணி அனுபவத்தை பற்றி கேட்பாங்க, நீங்கள் சொல்லணும். அப்புறம் வந்து மாவட்டங்களை பற்றி கேட்பாங்க, உங்களோட மாவட்டம் என்னன்னு கேட்பாங்க, அது எந்த மாவட்டத்துலேருந்து பிரிஞ்சிச்சுன்னு கேட்பாங்க, எப்போ பிரிஞ்சிச்சு. அப்புறம் உங்களோட மாவட்டத்தோட சிறப்புகள், உங்களோட சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தலைவர்கள், இப்போ நாமக்கல்லாம் முட்டை தொழில் வளர்ச்சியில் முட்டை, அப்புறம் வந்து நிறைய வந்து சரக்குந்துகள்லாம் ரெடி பண்ணுறாங்க, அப்புறம் போர் போடுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ இது சார்ந்த நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்புறம் ஊரின் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஊரோட பேர் கேட்பாங்க. பேர் கேட்டுட்டு அந்த ஊருக்கான எதுக்காக இந்த பேர் வந்துச்சு அந்த டீட்டெயில் கேட்பாங்க. அடுத்து பள்ளி கல்லூரி விவரங்கள்லாம் கேட்கலாம். அடுத்து trb போர்டை பற்றி கூட கேட்கலாம். trb போர்டை பற்றி அது எப்போ ஸ்டார்ட் பண்ணுச்சு, எப்போ வந்து உதவி பேராசிரியர்கள் பணி வந்து இதுக்குள்ளே பணியிடங்கள்லாம் நிரப்ப ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கான காரணங்கள் அதை பற்றிலாம் கேட்கலாம். அடுத்து இன்டர்வியூக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், இன்டர்வியூக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்னதாக நேர்த்தியான இன்டர்வியூக்கு முன்னாடியே கண்டிப்பாக வந்து பிப்ரவரியில் நமக்கு இன்டர்வியூ வந்துச்சு அப்படி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதுக்கான தயார் நம்ம படுத்திக்கணும் முன்னாடியே. அதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ நேர்த்தியான உடை, ஆள் பாதி ஆடை பாதி இல்லையா, அதனால் கண்டிப்பாக உங்களோட ஆடைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் கண்ணை பார்த்து பேசணும். அவங்கள பார்த்த உடனே அந்த எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களோட கண்ணை பார்த்து பேசணும். கை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கை கொடுக்கணும். அப்புறம் எல்லோரையும் பார்த்து வணக்கம், ஒவ்வொருத்தரையும் பார்த்து வணக்கம் சொல்லணும். அடுத்து மொழி ஆளுமை, உங்களுக்கு எந்த மொழி கரெக்டாக வருதோ, தமிழ்னா தமிழில், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில், எது ஃப்ளூயண்ட்டாக வருதோ அதில் வந்து ஒரே லாங்குவேஜ்லேயே பேசுங்க.
அடுத்து வந்து தாமதம் இருக்கக்கூடாது. தாமதம் வந்து எதை கொண்டு வரும்னா பதட்டத்தை கொண்டு வந்துடும். அதனால் உங்களால் கண்டிப்பாக வந்து அந்த நேர்காணல் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களால் சரியாக பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக தாமதத்தை தவிர்க்கணும். அடுத்து ஆடைகள் முக்கியத்துவம். ஃபார்மலான ட்ரெஸ்ஸில் போங்க. ரொம்ப அடிக்கிற கலரோ வித்தியாசமான இதை ட்ரை பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு போகாதீங்க. ரொம்ப ஃபார்மலாக நீட்டாக இருக்க மாதிரி, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வேணாம். ஒரு இன்டர்வியூக்கு ஒரு ஃபார்மலாக இருந்தாலே போதும். அப்புறம் தெரியலை அப்படிங்கிறதுக்கு வந்து சம்மந்தமான பதில் சொன்னால் போதும். தெரியலை அப்படின்னு தெரியலைக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வினா கேட்குறாங்க, அதுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் ஐயோ தெரியலைன்னு சொல்லிட்டோன்னா மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கான ரெலவெண்ட்டான பதில், சம்மந்தமான பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லிடுங்க. அது சமாளிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது சொல்ல போய் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதுவும் வேணாம். அடுத்து தவறான பதிலை அளிப்பதை விட தெரியவில்லைன்னு சொல்கிறது தான் மேல். நிறைய இடங்களில் நீங்கள் உளறுவீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சுன்னா அதுதான், தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லிடுங்க. அடுத்து முந்தைய அனுபவம் பற்றி கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் குறை சொல்லக்கூடாது. நாங்கள் இந்த காலேஜில் பார்த்தேன், இப்போ வேலை பார்த்துருக்கேன், அப்போ வேலை பார்க்கும்போது இங்கே அங்கே இப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, பிரின்சிபல் அப்படி இருந்தாங்க, அவங்க இப்படி இருந்தாங்க, இந்த மாதிரி என்னது குறை யாரும் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு உங்களுக்கு உள்ள மேலதிகாரிகளை நீங்கள் இப்படி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அது தவறான ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். அதனால் அதை பற்றிலாம் பேசக்கூடாது. அடுத்து சுருக்கமான பதிலாக இருக்கணும். உங்களோட பதில் வந்து கரெக்டாக இந்த கேள்விக்கு இந்த பதில் வந்து கரெக்டாக இருக்கணும். அவங்க கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் விரிவாக இதை கொஞ்சம் அவங்களே கேட்பாங்க, விரிவாக அதை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதை பற்றி நீங்கள் ஆழமாக சொன்னால் போதும் ஒழிய, மற்றபடி உங்களோட நீங்கள் எதில் தான் விரிவாக இருக்கணும்னா உங்களோட கருத்துக்களில், நீங்கள் பாடம் நடத்த போட அந்த கருத்துக்களில் தான் எனது விளங்குற மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதில் தான் விரிவாக இருக்கணும். மற்றபடி அவங்க கேள்வி கேட்குறதுக்கு நீங்கள் வந்து சுருக்கமான பதில் தான் எதிர்பார்ப்பாங்க. அடுத்து நீ அப்படியே சொன்ன மாதிரி தான் பதில் ஒவ்வொன்றும் வந்து அதிலிருந்து கேள்வி ஒவ்வொன்றா கேட்பாங்க. தந்தையார் தொழில் அப்படின்னா நெசவுனா நெசவு வந்து ஏன் வந்து உங்களோட குலத்தொழிலா அப்படிம்பாங்க. அப்போ அந்த தொழில் வந்து எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, தமிழகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து அது சார்ந்த கேள்விகள் எப்படிலாம் வரும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து நீங்களே ஒரு நோட்டில் எழுதி பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து இப்போது இந்த இன்டர்வியூக்கு தயாராகும் போது நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி உங்களை தயார் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி படிக்காமல் இருந்தவங்க கூட சில பேர் நாங்கள் இது வரைக்கும் படிக்கவே இல்லைன்னா இனிமேலாவது படிங்க. அடுத்து பதட்டப்படக்கூடாது. கேள்விக்கு வந்து விடை தெரியலை அப்படின்னா பதட்டப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு கேள்விக்கு நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னா அடுத்தடுத்த கேள்வி உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி பதட்ட நிலைமையில் தப்பு தப்பாக சொல்லிடுவீங்க.
அது அவங்களுக்கே தெரியும். அதாவது அவங்க அந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி பாடம் நடத்துகிறீங்க, அப்புறம் வந்து நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க, அதெல்லாம் தாண்டி நீங்கள் அந்த நிலைமையை எப்படி கையாளுறீங்க அதுதான் முக்கியம். உங்கள்கிட்ட ஆளுமை திறன் இருக்கா அப்படின்னு தான் பார்க்க போகிறாங்க. அப்போ ஆளுமை திறன் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி என்னது அந்த சுச்சுவேஷனை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கான சோதனை தான் இந்த வைவா. அப்போ இந்த வாய்மொழி தேர்வை வந்து நீங்கள் எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பதட்டப்பட்டீங்க அப்படின்னா சரி இவங்க வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் இவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு நினச்சிருவாங்க. அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி உடல் மொழி, பாடி லாங்குவேஜோடு இருக்கணும். உங்களோட கருத்துக்கள் நல்லா செறிவான கருத்து இருக்கணும், அது சரியாக வெளிப்படுத்தியிருக்கணும். இது எல்லாமே மொழி, கருத்து, வெளிப்பாடு, இந்த மூணுமே வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்கு. அப்போ அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து முன்னெடுப்பு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அவ்வளோதான், இந்த காணொலி வந்து இதோட நிறைவு பெறுது. இதன் தொடக்கமாக வந்து இது பார்ட் 1. இதுக்கடுத்து பார்ட் 2 வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன மாதிரி படிக்கணும், என்னென்ன கொஸ்டின் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற காணொலி வந்து இதுக்கடுத்து நாங்கள் வந்து பதிவிடுறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.